பொருட்களின் விலைகள் தொடர்பான நிலைப்பாடுகளை மக்களுக்கு சாதகமாக கொண்டு வருவதற்கு என்னென்ன செயற்பாடுகளை செய்தாரோ அதனை ரணில் விக்ரமசிங்க செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஹரிணி அமரசூரிய இவர் ஐம்பத்தி நான்கு உறுப்பினர்களோடு அரசை விட்டு வெளியேறுவார் என்று சொல்லி கடந்த சில வாரங்களாக பல அரசியல் ஆய்வாளர்கள், ஊடகவியலாளர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சஜித் பிரேமதாசா அல்லது ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஆட்சி அதிகாரத்திலே அமர்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. வணக்கம் Lanka four ஊடக உறவுகளே, இன்றும் ஒரு புதிய விடயத்தோடு உங்களை சந்திக்கிறோம். மகிழ்ச்சி. கடந்த வாரம் முழுவதும் இலங்கையின் அரசியலிலே ஒரே பரபரப்பு. இலங்கையின் ஒரு முக்கிய புள்ளி கைது செய்யப்பட்டார், உங்களுக்கு தெரியும். அந்த கைது, அதற்கு பின்னரான வாத பிரதிவாதங்கள், விமர்சனங்கள், ஆய்வுகள், அலசல்கள் என அரசியலிலே பல்வேறு விடயங்கள் பல்வேறு தரப்பிலே பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது இன்னும் ஓய்ந்த பாடில்லை. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அரசினால் கைது செய்யப்பட்டு அவர் வைத்தியசாலையிலே வைத்து அவருடைய சுகையினங்கள் தொடர்பாக, அவருக்கு இருந்த நோய்கள் தொடர்பாக சிகிச்சைகள் எல்லாம் அளிக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பிலே ஒரு சிங்கள ஊடகவியலாளர் எழுதியிருந்தார், ரணில் விக்ரமசிங்க என்ற அந்த இயந்திரம் இப்பொழுது அரச செலவிலே புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது, அது இனி களத்திலே இறங்கி பல்வேறு செயல்களை செய்ய போகிறது என ஒரு சூட்சுமமான செய்தியாக அதனை வெளியிட்டிருந்தார். அப்படியானால் என்ன நடக்கும் என பல ஆய்வாளர்கள் யோசிக்கிறார்கள். அதிலே நாங்களும் இன்று ஒரு சில விடயங்களை உங்களோடு பார்க்கலாம். பலர் கூறுகிறார்கள், யாதாயினும் ஒரு ஏற்பாட்டின்படி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஒரு தனிநபராக பாராளுமன்றத்துக்குள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இதனை அடிப்படையாக கொண்டு சர்வதேசம் அல்லது பிராந்திய அரசியல் களம் ஒன்றை நிர்ணயிப்பதற்காக பல்வேறு நாடுகள் இதிலே பின்புலத்திலே இருக்க வாய்ப்பு இருக்கிறது என கூறுகிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற N P P கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சில விடயங்கள் தொடர்பாகவும் விமர்சனங்கள் இருக்கின்றன. அதாவது ஆளும் கட்சியிலே இருக்கக்கூடிய பிரதமர், அதாவது ஹரிணி அமரசூரிய, இவர் ஐம்பத்தி நான்கு உறுப்பினர்களோடு அரசை விட்டு வெளியேறுவார் என்று சொல்லி கடந்த சில வாரங்களாக பல அரசியல் ஆய்வாளர்கள், ஊடகவியலாளர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாத பொழுதும் இது ஒரு பேசு பொருளாகவே இருக்கிறது. அந்த பேசு பொருள் உண்மையாவதற்கு சில வேளை சர்வதேச தலையீடுகள், பிராந்திய அரசியல் தலையீடுகள் இருந்தால் இது சாத்தியமான ஒன்று. இருந்தாலும் என்பிபியை பொறுத்த மட்டிலே இது ஒரு உறுதிப்படுத்தப்படாத விடயமாகவே இருக்கிறது. அவ்வாறு அவர் வெளியேறினால் இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் பெரும்பான்மையை இழக்கும். அதாவது இந்த ஐம்பத்தி நான்கு பேரோடு அவர் ஏற்கனவே இருக்கிற அறுபத்தி ஆறு பேரோடு இருக்கின்ற எதிர்க்கட்சியில் போய் சேருகின்ற பொழுது அங்கே அரசாங்கத்தை எதிர்க்கட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பலம் நூற்றி இருபதாக அதிகரிக்க இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தின் பலம் நூற்றி ஐந்தாக வீழ்ச்சி அடையும் என கணிப்பிடுகிறார்கள். அந்த வகையிலே சஜித் பிரேமதாசா அல்லது ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஆட்சி அதிகாரத்திலே அமர்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் ஜனாதிபதியாக பெரும்பாலும் ரணில் விக்ரமசிங்க வருவதற்கான வாய்ப்பே மிகவும் அதிகம். அந்த வகையிலே இந்த செயற்பாடு நடக்குமா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருந்தாலும் இதனை இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. அவ்வாறு ஜனாதிபதியாக ரணில் வந்தால் மீண்டும் அவர் இடைக்கால ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற காலத்திலே என்ன என்ன காரியங்களை செய்தாரோ, அதை பொருளாதாரத்தை நிமிர்த்துவதற்கு அல்லது நாட்டிலே இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்ப்பதற்கு, விலைகள், பொருட்களின் விலைகள் தொடர்பான நிலைப்பாடுகளை மக்களுக்கு சாதகமாக கொண்டு வருவதற்கு என்னென்ன செயற்பாடுகளை செய்தாரோ அதனை ரணில் விக்ரமசிங்க செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த நிலைமைக்கு அப்பால் சென்று மக்களை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு பெரும்பாலும் இருக்கக்கூடிய சட்டங்களிலே திருத்தங்கள், இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி புதிய ஒரு நிர்வாக கட்டமைப்பை கொண்டு வருவதற்கு அவர் முயற்சிக்கலாம் என அரசியல்வாதிகள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலும் பேசப்படுகின்ற மிக பிரதான ஒரு அம்சமாக இருக்கிறது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகிறது என்று சொல்லி. இந்த N P P இருந்து ஐம்பத்தி நான்கு பேர் செல்வது சாத்தியமா? இது தொடர்பாக மக்கள் உங்கள் கருத்தை நீங்கள் தொடர்ந்து எமது இந்த கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யலாம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.